அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நரகம், அதிலிருந்து அல்லாஹ் நம்ம அனைவரையும் காப்பாற்றுவானாக. மரணத்திற்கு பின் மறுமையில் தண்டனைக்குரியவர்கள் தங்குமிடம்தான் நரகம். இங்கு பலவிதமான தண்டனைகளும் துன்பங்களும் உண்டு. அதையெல்லாம் நினச்சி பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். அது எப்பேற்பட்டதுன்னு அல்லாஹ் தன் திருமறையில் கூறியிருக்கிறான். நிச்சயமாக நரகம் பாவிகளின் வரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இது திருமறையில் 78வது அத்தியாயத்தில் 21வது வசனமாக இருக்குது. நரகம் 7 அடுக்குகளை கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அடுக்கும் மற்ற அடுக்கை விட ரொம்ப கடுமையானதாக இருக்கும். ஒவ்வொரு தட்டுலையும் அவங்க செய்கிற பாவத்தை பொறுத்து ஒவ்வொரு அடுக்குலையும் அதுக்கு தகுதியானவர்கள் இருப்பார்கள். நயவஞ்சகர் நரகத்தின் அடித்தட்டில் இருப்பார்கள். அதுதான் மிக கடுமையான வேதனை உண்டானதாகும். அதேபோல் இறை நிராகரிப்பவர்களும் நரகத்தின் வேதனை என்பது இடைவிடாத நிரந்தர வேதனையாக இருக்குமாமா. அதைத்தான் அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறான். 15வது அத்தியாயத்தில் 44வது வசனமாக, நரகத்திற்கு 7 வாசல்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வாசலிலும் புகக்கூடிய வகையில் அவர்கள் பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு விடுவார்கள்னு. அதே மாதிரி அல்லாஹ் நரகத்துக்கு வானவர்களை காவலர்களாகவும் வச்சிருக்கான். அதையும் தன் திருமறையில் சொல்கிறான். 74வது அத்தியாயத்தில் 30வது வசனமாக, நரகத்திற்கு 19 வானவர்கள் காவலர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான் 77வது அத்தியாயத்தில் 31, 32, 33வது வசனமாக, எந்த நரகத்தை நீங்கள் நம்ப மறுத்து கொண்டிருக்கிறீர்களோ அதையே நோக்கி நீங்கள் செல்லுங்கள். 3 கிளைகளுடைய நரக புகையின் நிழலை நோக்கி நீங்கள் செல்லுங்கள் என்று கூறப்படும். ஆனால் அது நிழல் தரக்கூடியதாகவும் இருக்காது, தீச்சுவாயிலிருந்து பாதுகாக்கவும் செய்யாது. எனினும் பெரிய மாளிகை போன்ற தீப்பொறிகளை அது கக்கிக்கொண்டே இருக்கும். அவை மஞ்சள் வண்ணமுள்ள பெரிய ஒட்டகங்களை போன்று தோற்றமளிக்கும். சுபஹான் அல்லாஹ், இது எல்லாவற்றும் வந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவானாக.
67வது அத்தியாயத்தில் 6வது வசனமா, நரகம் மிக கெட்ட தங்குமிடமாகும். அதில் அவர்கள் தூக்கி எறியப்படும் போது கழுதையின் கத்தலை போல் அது குமுறிக் கொண்டிருக்கும் சத்தத்தை கேட்பார்கள். அதேபோல் 56வது அத்தியாயத்தில் 41, 42, 43, 44வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், பாவிகள் கொடிய அனல் காற்றிலும் கொதிக்கும் நீரிலும் அடர்ந்த இருட்டு புகையின் மத்தியிலும் இருப்பார்கள். அங்கு குளிர்ச்சியும் இருக்காது, அவர்கள் ஆறுதல் அடையவும் மாட்டார்கள். அந்த பாவிங்களுக்காக அல்லாஹ் வந்து மிக கொடுமையான அனல் காற்றாக இருக்குமாமா, அது ரொம்ப கொடுமையாக இருக்குமாமா. அதே மாதிரி கொதிக்கும் நீர், நல்லா கொதிக்கிற நீரும் பயங்கரமான அடர்ந்த இருட்டாக புகை மண்டலமாக அது காட்சி அளிக்குமாமா. அங்கே எந்த ஒரு விஷயமும் குளிர்ச்சி தர்ற மாதிரி இருக்காது, அவங்களுக்கு ஆறுதல் தர்ற மாதிரியும் இருக்காது என்று அல்லாஹ் கூறுகிறான். அதே போல் தன் திருமறையில் 20வது அத்தியாயத்தில் 74வது வசனமாக, அங்கே அவன் வாழவும் மாட்டான் சாகவும் மாட்டான். அவனால் அங்கே வாழவும் முடியாது சாகவும் முடியாது. அல்லாஹ் வந்து உயிர் அங்கே உயிர் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் அல்லாஹ் அங்கே வந்து வச்சுருப்பான் மனுஷங்களை. இந்த நரகத்தில் வந்து அந்த வலியை வந்து எப்போவுமே அனுபவிச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே போல் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான் 14வது அத்தியாயத்தில் 16வது வசனமாக, நரகவாசிகள் தேக்கத்தில் இருந்து வடியும் சீதான் அவர்கள் தாகம் எடுக்கும்போது தண்ணீராக புகட்டப்படும் என்று. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான் 55வது அத்தியாயத்தில் 41வது வசனமா, குற்றவாளிகள் அவர்களின் முகக்குறிப்பை கொண்டே அறிந்து கொள்ளப்படுவார். அவர்களுடைய முன் குடுமியும் கால்களும் பிடித்து இழுத்து நரகத்தில் எறியப்படும்.
அதாவது அல்லாஹ் சொல்கிறான், அவங்க முகத்தில் குறிப்பு இருக்கும், அதை வச்சே வந்து குற்றவாளிகள் யாருன்னு அறிஞ்சிக்கலாமாமா. அதே மாதிரி கால்களையும் முன் குடுமிகளையும் பிடித்து இழுத்து கொண்டு தான் வந்து நரகத்தில் எரியப்படுவாங்களாமா. நரகவாசிகளின் இல்லேசான தண்டனைக்குரியவர் அவரது உள்ளங்கால்களில் தீக்காங்குகள் வைக்கப்படும், ஆனால் மூளை கொதிக்கக்கூடியவராக அவர் இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதாவது அவங்க ரொம்ப நரகவாசிங்களே ரொம்ப கம்மியான தண்டனைக்குரியவருக்கு வந்து அவங்க வந்து ஒரு தீ பொறியில் நிற்பாங்க. அந்த தீ பொறியில் அந்த சூட்டோட தாக்கம் தாங்க முடியாமல் அவரோட மூளையே கொதித்து உருகுமாமா. அப்போது நரகத்தோட கம்மியான தண்டனையே இவ்வளோ மோசமாக இருக்குன்னா அப்போ நரகத்தோட அதிகபட்ச தண்டனை எப்படி இருக்கும்? சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹ் தான் அதிலிருந்து எல்லாத்தையும் காப்பாற்றுவானாக. அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் 4வது அத்தியாயத்தில் 56வது வசனமாக சொல்கிறான், எவர் நம்முடைய வேதங்களை நிராகரித்தார்களோ அவர்களை நாம் நரக நெருப்பில் புகுத்தி விடுவோம். அவர்கள் சதா வேதனை அனுபவிப்பதற்காக அவர்களுடைய தோல் கருகும் போதெல்லாம் புதிய தோலை மாற்றிக்கொண்டே இருப்போம். அதாவது தோலில் தான் நல்லா வலியை கொடுக்கக்கூடியது. இப்போ வந்து நெருப்பில் போட்டு அந்த தோல் வந்துட்டு கருகிரும். அப்போ கருகுனதும் அந்த வலி குறைஞ்சிரும். அந்த வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டே இருக்கணுங்கிறக்காக திரும்பவும் ஒரு தோல் போடுவான். அந்த தோல் கருகும், திரும்பவும் ஒரு புது தோல் மாற்றுவானாமா. அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், 14வது அத்தியாயத்தில் 50வது வசனமாக, நரகவாசிகளின் சட்டை தாரால் செய்யப்பட்டிருக்கும், அவர்களுடைய முகங்கள் நெருப்பில் பொசுங்கும். அதே போல் தன் திருமறையில் அல்லாஹ் கூறுகிறான், 101வது அத்தியாயத்தில் 8 to 11வது வசனம் வரைக்கும், எவனுடைய நன்மையின் எடை லேசாகி பாவத்தின் எடை கனத்து விட்டதோ அவன் தங்கும் இடம் ஹாவியாதான். இதுதான் சுட்டெரிக்கும் நரக நெருப்பாகும். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படும் சக்கும் என்ற மரத்திலிருந்து ஒரு துளி இவ்வுலகில் சிந்தப்பட்டால் இவ்வுலகவாசிகள் வாழ்க்கையவே சீரழித்து விடும் என்று கூறிவிட்டு, அதுவே உணவாக கொடுக்கப்படும் என்றால் நரகவாசிகளின் நிலை எப்படி இருக்கும் என்று கூறினார்கள். அல்லாஹு அக்பர். அல்ல எல்லாற்றிலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவானாக.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த நரகத்தில் கொடுக்கப்படும் சக்குன் என்னும் மரத்திலிருந்து ஒரு துளி வந்து இந்த உலகத்தில் சிந்தினா கூட அந்த உலகத்தில் வாழ்கிற மக்களோட வாழ்க்கை வந்து சீரழிஞ்சு போய்விடும்னு. அந்த உணவைத்தான் நரகவாசிகளுக்கு உணவாக கொடுக்கப்படும் என்றால் அவங்களோட நிலை எப்படி இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களாமா. அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் 44வது அத்தியாயத்தில் 43லேருந்து 46வது வசனம் வரைக்கும் சொல்லியிருக்கிறான். நிச்சயமாக சக்கும், அதாவது அது வந்து கள்ளி செடியாமா, தன் பாவிங்களுக்குரிய உணவாகும். அது உருகிய செம்பை போல் அவர்களுடைய வயிர்களில் கொதிக்கும். வெந்நீர் கொதிப்பதைப் போல் அது கொதித்து பொங்கிவிடும். அவர்களை பிடித்து இழுத்து நரகத்தின் மத்தியில் கொண்டு செல்லுங்கள். அவர்களின் தலைக்கு மேல் கொதிக்கும் காய்ந்த நீரை ஊற்றி வேதனை செய்யுங்கள் என்று கூறப்படும். பிறகு ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கான், 104வது அத்தியாயத்தில் 5 to 9வது வசனத்தில், ஹுதாமா என்றால் என்னவென்று நீ அறிவீரா? அதுதான் ஏக இறைவனால் எரிக்கப்பட்ட நெருப்பு. அது தேக்கத்தில் பட்டவுடன் இதயத்தில் பாய்ந்துவிடும். நரகத்தில் உள்ள பெரும் கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டு அதன் வாயில்களும் மூடப்பட்டுவிடும் என்று.
நரகம் எவரையும் மிச்சம் வைக்காது, விட்டுவிடவும் செய்யாது. அது எரித்து மனிதர்களின் மேனியை சுட்டு கரித்துவிடும். அதே போல் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், 22 அத்தியாயத்தில் 20 to 22வது வசனம் வரைக்கும், நிராகரிப்பவர்களுக்கு நெருப்பாலான ஆடைகள் வெட்டி வைக்கப்பட்டுள்ளன. அவர்களுடைய தலைகளுக்கு மேலிருந்து கொதிக்கும் நீர் ஊற்றப்படும். அதன் காரணத்தினால் அவர்களின் வயிறுகளில் இருப்பவையும் அவர்களின் தோள்களும் உருக்கப்பட்டுவிடும். அவர்களுக்காக இரும்பினால் ஆன சம்மட்டிகளும் உண்டு. அதை கொண்டு அவர்களை அடிப்பார்கள். இந்த நரகத்திலிருந்து அவர்கள் வெளியேற முயலும் போதெல்லாம் அதில் அவர்கள் மீண்டும் தள்ளப்படுவார்கள். எரிக்கும் நரகம் வேதனையை சகித்து கொண்டிருங்கள் என்று கூறப்படும். அதே மாதிரி நரகத்தில் அவர்கள் வேதனை அடைவதற்காக அவர்களுடைய தீய செயல்களை ஏக இறைவன் அவர்களுக்கு எடுத்து காண்பிப்பான். தவிர அவர்கள் நரக நெருப்பிலிருந்து மீளவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் 2வது அத்தியாயத்தில் 167வது வசனமாக சொல்லியிருக்கான். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், 21வது அத்தியாயத்தில் 98வது வசனமாக, நீங்கள் ஏக இறைவனையன்றி நீங்கள் வணங்கி கொண்டிருந்தவையும் நரகத்தின் எரிக்கட்டைகளாக இருக்கின்றீர்கள். அதே மாதிரி தன் திருமறையில் 11வது அத்தியாயத்தில் 119வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், பாவம் செய்யும் ஜின்கள் மனிதர்கள் யாவரையும் கொண்டு நாம் நரகத்தை நிரப்புவோம். அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் 50வது அத்தியாயத்தில் 30வது வசனத்தில் கூறுகிறான், நரகத்தை நோக்கி உன்னுடைய வயிறு நிரம்பி விட்டதா என்று கேட்போம். அதற்கு அது இன்னும் இருக்கிறதா என்று கேட்கும். அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் 102வது அத்தியாயத்தில் 6வது வசனத்தில் கூறுகிறான், நிச்சயமாக நரகத்தை நீங்கள் உங்கள் கண்முன்னே காண்பீர்கள் என்று. அதே போல் தன் திருமறையில் அல்லாஹ் 2வது அத்தியாயத்தில் 24வது வசனத்தில் கூறுகிறான், நரகத்திற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அதன் எரிபொருட்கள் மனிதர்களும் கற்களும் ஆவார். அது இறை நிராகரிப்பவர்களுக்காக தயாரிக்கப்பட்டது.
ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவு நரகத்தை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லியிருக்கிற அத்தியாயத்தையும் வசனத்தையும் நான் ஓரளவு உங்கள்கிட்ட எடுத்து சொல்லிட்டேன். அதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட்டு பார்ட்டு சுவனத்தை பற்றி பார்க்கலாம்.